ஒரு முறை ஒரு கிராமத்துக்கு ஒரு முனிவர் வந்தார். அங்க எல்லாரும் அவங்களுக்கு இருக்கிற கேள்விகளை கேட்டு அதுக்கு பதில் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த ஊர்ல இருக்கிற ஒரு பொண்ணு அந்த முனிவரை பார்த்து இப்படி கேட்டுச்சு, இந்த உலகத்துல பல பிரச்சனைகள், போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த பிரச்சனைகளுக்கு நடுவுல நம்ம எப்படி நிம்மதியா இருக்க முடியும்னு. அப்போ அந்த முனிவர் அவர் பக்கத்துல இருக்கிற மரத்தை பார்த்து இப்படி சொன்னாரு, இந்த மரத்துக்கு கீழே நிறைய இலைகள் உதிர்ந்து விழுந்திருக்கு. இதுக்கு முன்ன அது ரொம்ப சந்தோஷமா பச்சையா அந்த மரத்துக்கு ஒட்டிக்கிட்டு இருந்தது. ஆனா காலம் மாறுச்சு, அப்படி இப்படி சந்தோஷமா ஆடிக்கிட்டு இருந்த இலைகள் கீழே விழுந்துடுச்சு. அதனுடைய டைம் முடிஞ்ச பிறகு எதுவும் கேட்காம அது தானா உதிர்ந்துடும். ஆனா நம்ம எல்லா விஷயத்துக்கு போராடிக்கிட்டு இப்படி எனக்கு நடக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்ம லைஃபுக்கு கூட ஒரு ரிதம் இருக்கும். அண்ட் ஓவர் திங்கிங் என்றதை அதை தடுத்து நிறுத்தும். லைஃப்ல எல்லா விஷயத்தை பத்தி ஓவரா யோசிச்சுக்கிட்டு இருந்தா மைண்ட் பாழாகும். ஸோ அதுக்கு தான் சில சில நேரத்துல சில விஷயங்களை கிரேஸ்ஃபுல்லா விட்டுடணும். அப்பதான் நம்ம நிம்மதியா சந்தோஷமா லைஃப்ல முன்னுக்கு போவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? லைஃப்ல எல்லா விஷயங்களை கண்டுக்கிட்டு ஓவர் திங்கிங் பண்ணிக்கிட்டு இருந்தா நம்ம நிறைய வருத்தப்படுவோம். அப்படி இல்லாம அதை விட்டுட்டு இந்த லைஃப்க்கு இருக்கிற நேச்சுரல் ஃப்ளோக்கு ஸ்டிக்கானா பீஸ்ஃபுல்லா நிம்மதியா இருப்போம். அதுதான் இந்த கதை நமக்கு சொல்லிக்கிட்டு இருக்கு. நம்ம லைஃப்ல ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டெசிஷன்ஸ் இருக்கும். லைக் கெரியர் என்ன ஆகணும், எப்படி க்ரோ ஆகணும், இல்லைனா எஜுகேஷன் என்ன படிக்கணும், எங்கே படிக்கணும், ஒரு ரிலேஷன்ஷிப் இந்த பொண்ணோட இல்லை பையனோட நம்ம சந்தோஷமா இருப்போமா, இப்படி இந்த மாதிரியான விஷயங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக யோசிச்சாலும் பரவாயில்லை. ஏன்னா இது எல்லாம் லைஃப்க்கு ரொம்ப முக்கியமான விஷயங்கள். அண்ட் இதுக்காக நம்ம கொஞ்சம் டைம் எடுத்து திங்க் பண்ணலாம், தப்பில்லை. இதெல்லாம் திங்கிங். பட் ஆனால் நம்ம சில விஷயங்களை பண்ணுறது ஓவர் திங்கிங். இந்த ஓவர் திங்கிங்க்கு டெஃபினேஷன் என்னன்னா, சின்ன சின்ன விஷயங்களுக்கு எப்போ நம்ம அதிகமாக மென்டல் எனர்ஜியை யூஸ் பண்ணுவோமோ அது ஓவர் திங்கிங். இப்படி ஓவர் திங்கிங் பண்ணும்போது நம்ம மென்டலாக ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஃபீல் பண்ணுவோம். அண்ட் இப்படி ரிப்பீட்டடாக பண்ணுறதுனால லைஃப்பில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் டெசிஷன்ஸ் எடுக்கிற நேரத்தில் நம்ம அதை ப்ராப்பராக எடுக்க மாட்டோம். இங்கே தேவையில்லாத விஷயங்கள்னா நைட் பெட் மேலே படுத்துக்கிட்டு அன்றைக்கி நடந்த ஒரு பேட் இன்சிடென்ட் பற்றி ரிப்பீட்டடாக திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறது, இல்லை நாளைக்கு என்ன ட்ரெஸ் போடணும்னு நைட்டெல்லாம் யோசிக்கிறது, இல்லை வீட்டில் கர்டன்ஸை மாற்றணும்னு அதை பற்றி பல மணி நேரம் யோசிக்கிறது, அடுத்தவங்களை எப்படி இம்ப்ரெஸ் பண்ணணும், இவங்களோட எப்படி பேசணும், இப்படி சின்ன சின்ன விஷயங்களுக்கு நம்ம பிரெயினில் ரொம்ப அதிகமாக திங்க் பண்ணிக்கிட்டு இருப்போம். அப்படி ஓவர் திங்கிங்னால வர ஒரு பிரச்சனை தான் இன்டிசிஷன். அப்படின்னா செல்ஃப் டவுட்னு கூட சொல்லலாம். ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டாங்க, வேலை இருக்குன்னு சொல்ல யோசிச்சு போகலைன்னா நல்லா இருக்காது, நம்மளை தப்பாக நினைப்பாங்களோ, இல்லை நம்மளை டிஃப்ரெண்ட் பர்சன்னு டிசைட் பண்ணிடுவாங்களோ, இப்படி ரொம்ப ஓவராக திங்க் பண்ணி டெசிஷன்ஸ் எடுக்கிற எபிலிட்டியை நம்ம இழந்துக்கிட்டு இருக்கோம். மென்டல் எனர்ஜியை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, அவங்களுக்கு அளவுக்கு அதிகமான மென்டல் கெப்பாசிட்டி இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஃபேக்ட் என்னென்னா, நம்ம எல்லாருக்கும் லிமிட்டெட் மென்டல் கெப்பாசிட்டி தான் இருக்கும்.
ஒருத்தர் மார்னிங் ஹாப்பியாக சுறுசுறுப்பாக எப்படி இருப்பாரோ, நைட் திரும்ப வீட்டுக்கு வரப்போ அப்படி இருக்க மாட்டார். ஓகே, இது நான் டீல் பண்ண முடியும்னு ஆஃபீஸில் கஷ்டமான வேலைகளை பண்ணுறவங்க சாயந்தரம் வீட்டுக்கு வந்த பிறகு ரொம்ப சின்ன சின்ன விஷயங்களுக்கு டென்ஷன் ஆவாங்க, திட்டிக்கிட்டு கத்திக்கிட்டு இருப்பாங்க. அப்படி நம்ம மென்டல் கெப்பாசிட்டின்றது குறைஞ்சிடும். ஸோ அதுக்கு தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்மளோட மென்டல் திங்கிங்கை ஓவர் திங்கிங்க்கு எப்படி அடிக்ட் ஆகாமல் பார்த்துக்கிறதுன்னு சில ஸ்டோரிஸ் வழியாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஷேர்ஸ் அண்ட் லைக்ஸ் நம்ம வீடியோவை பல பேருக்கு கொண்டு போகும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஆசிரமத்தில் புதுசாக சேர்ந்த ஒரு சன்னியாசி அவருடைய குருவை பார்த்து கேட்டார், என் மைண்டெல்லாம் கூட தாட்ஸோட நிரம்பி இருக்கு, குதிரை இருக்காம தாட்ஸ் ஓடிக்கிட்டே இருக்கு. அண்ட் இதனால எனக்கு நிம்மதி இல்லாமல் போச்சு. எனக்கு என்ன செய்யணும்னு புரியல, நீங்கள் தான் எனக்கு உதவி செய்யணும்னு கேட்டார். அப்போ அவருடைய குரு ஒரு கதையை சொல்ல ஆரம்பிச்சார். ஒரு வேட்டைக்காரன் காட்டுக்கு வேட்டைக்கு போனான். திடீர்னு எங்கிருந்தோ ஒரு அம்பு வந்து அவருடைய கழுத்துல குத்திக்கிச்சு. அப்போ அந்த வேட்டைக்காரன் உடனே அந்த அம்பை அவருடைய கழுத்துல இருந்து எடுத்துட்டு வைத்தியம் பார்த்துக்காம அந்த அம்பு யார் விட்டாங்கன்னு தேடிக்கிட்டு இருந்தார். அந்த அம்பு எவ்வளோ நீட்டா இருக்கு, எந்த விதமான மெட்டீரியலை பண்ணாங்கன்னு இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தார். அவர் இந்த விதமான தேவையில்லாத விஷயங்கள் மேல ஃபோக்கஸ் பண்ணதுனால அந்த அம்புக்கு இருக்கிற விஷம் உடம்பெல்லாம் பரவி அவர் இறந்துட்டாரு. சேம் இதே விதமா ஓவர் திங்கிங்ன்றது தேவையில்லாத விஷயங்கள் மேல நம்மள ஓவரா திங்க் பண்ண வைக்கும். அதனால தேவையான முக்கியமான வேலைகளை செய்ய விட்டுடுவோம். பிறகு அதனால வருத்தப்படுவோம். ஃபைனலா அந்த குரு என்ன சொன்னார்னா, ஓவர் திங்கிங் குறையணும்னா ப்ரெசன்ட் மேல ஃபோக்கஸ் பண்ணணும். வேட்டைக்காரனுக்கு அம்பு குத்துன உடனே அவர் செய்ய வேண்டியது வைத்தியம். அப்படி செய்யணும்னா தேவையில்லாத விஷயங்களை பத்தி யோசிக்க கூடாது. நம்ம செய்ய வேண்டிய வேலையை செய்யணும். அப்பதான் உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும் அண்ட் ஓவர் திங்கிங்லேருந்து விடுதலை கிடைக்கும்னு அந்த குரு சொன்னார். இந்த கதையில வர வேட்டைக்காரன் மாதிரி தான் நாமளும் யோசிப்போம். சில பேர் இப்போ என்ன செய்யணும்னு திங்க் பண்றதை விட்டுட்டு பர்ஃபெக்டா ஒரு வேலையை எப்படி செய்யணும்னு திங்க் பண்ணிக்கிட்டு பண்ண வேண்டிய வேலையை கூட பண்ணாம விட்டுடுவாங்க. அவங்களுக்கு பர்ஃபெக்ஷன் தான் முக்கியம். ஒரு பிரச்சனைக்கு பர்ஃபெக்டான சொல்யூஷனுக்காக தான் பார்ப்பாங்க. ஆனா உண்மை என்னன்னா, ஒரு பிரச்சனைக்கு பல சொல்யூஷன்ஸ் இருக்கும். பர்ஃபெக்ஷன்னா ஏதோ இல்லை, அந்த வர பிரச்சனைக்கு ப்ராம்ப்டா ரெஸ்பாண்ட் ஆகி அது மேலே ஒர்க் பண்ணி முன்னுக்கு போய்கிட்டு இருக்கணும். அதுதான் பர்ஃபெக்ஷன். அப்படி இல்லாமல் இது பர்ஃபெக்டாக இல்லை, அது அப்படி இருந்தால் தான் முடியும்னு யோசிச்சுட்டு இருந்தா அனாலிசிஸ் பேராலிசிஸ் வந்துடும். அனாலிசிஸ் பேராலிசிஸ்னா ஒரு லூப் ஆஃப் தாட்ஸில் மாட்டிக்கிறது, ரிப்பீட்டடாக ஒரு விஷயத்த பேசுறது, ஒரே விஷயத்த யோசிக்கிறது.
தவறு நடக்கக்கூடாது, அதுக்கு தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கோம்னு நினைப்பாங்க. ஆனால் ஒரு தவறுல இருந்து தான் நம்ம நிறைய விஷயங்களை கற்றுக்க முடியும். ஸோ தவறு நடக்கிறதுல தவறு இல்லை. அண்ட் நம்ம வேலை செய்யும்போது கூட வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோன்றதை விட எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோன்ற மாதிரி இருக்கணும். எதுக்குன்னா எக்ஸ்பெரிமெண்ட்டில் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்காது. ஜஸ்ட் ரிசல்ட்ஸ் மேலே ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இன்னும் பெட்டராக பண்ண முடியுமா, இது போதுமா இல்லையான்ற விதமான தாட் ப்ராசஸ்லேயே இருப்போம். ஸோ அன்னெசரி தேவையில்லாத தாட்ஸை தூக்கி போட்டுட்டு பர்ஃபெக்ஷன்ன்றது உண்மை இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு இப்போதைக்கு என்ன பண்ண முடியுமோ அது பண்ணுங்க. ஒரு ஆசிரமத்தில் குருஜிக்கு பதினோரு சிஷ்யர்கள் இருந்தாங்க. ஒரு நாள் குருஜி அவருடைய ரூம்ல இருந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது கதவை தட்டாமலேயே கதவு தானா திறந்துடுச்சு. அதை பார்த்து அவர் ஆச்சரியப்போனார். எப்படிறான்னு பார்க்கும்போது அவருடைய சிஷ்யர் ஒருத்தர் அந்த பக்கத்துல இருந்து கதவு திறந்தார். நான் கதவை தட்டலை அண்ட் நான் வரது தெரியாது, எப்படி அவன் கதவு திறந்தான்னு அவர் ஆச்சரியப்போனார். திரும்ப இதே சீன் அந்த வாரத்துல அஞ்சு முறை ரிப்பீட் ஆச்சு. குருஜி கதவை தட்டாமலேயே அந்த சிஷ்யன் கதவு திறந்துக்கிட்டு இருந்தாரு. இந்த முறை அவர் அந்த சிஷ்யனை கூப்பிட்டு, எப்படி கதவு திறந்துக்கிட்டு இருக்க, நான் கதவை தட்டுறதில்ல அண்ட் நான் வரது கூட தெரியாது, எப்படி நீ இதை செய்யறன்னு கேட்டாரு. அப்போ அதுக்கு அந்த சிஷ்யர் சொன்னாரு, குருஜி உங்களுக்கு கோபம் அதிகம் இல்லை, நீங்க வரும்போதெல்லாம் கத்திக்கிட்டு கூச்சல் போட்டுக்கிட்டு இருப்பீங்க, ஸோ உங்க சத்தத்தை கேட்டு கதவு திறந்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னாரு. அப்போ அவருக்கு தோணுச்சு, நான் அவ்வளோ கோபக்காரனா, நான் பொறுமையா இருக்கணும்னு எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டு நான் ஃபாலோ பண்ண மாட்டேன்றன்னு அவருடைய வேல்யூஸை திரும்ப தெரிஞ்சுக்கிட்டு அவருடைய கோபத்தை ஸ்லோவாக விட்டுட்டாரு. நம்ம எல்லாரும் கூட அவ்வளோதான். லைஃப்ல நடந்துக்கிட்டு இருக்கிற டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான விஷயங்களை பற்றி யோசிச்சுக்கிட்டு நம்முடைய வேல்யூஸை மறந்து போய்கிட்டு இருக்கோம். நமக்குன்னு சில வேல்யூஸ் இருந்தால் அது ஓவர் திங்கிங்கை குறைச்சி நல்லபடியாக டெசிஷன்ஸ் எடுக்கிற விதமாக பார்க்கும். அது மட்டும் இல்லை, our values don't just guide choices, they also shape thoughts and interests. சில பேருக்கு வேல்யூஸில் நேர்மை இருக்கும், அதனால அவங்க எந்த வேலை செய்கிறதா இருந்தாலும் நேர்மையாக செய்வாங்க. சில பேருக்கு வேல்யூஸில் கைண்ட்னஸ், இரக்கம் இருக்கும், அதனால அடுத்தவங்க ஏதாச்சும் பிரச்சனை இருக்கும்போது யோசிக்காம உதவி செய்வாங்க. இன்னும் சில பேருக்கு வேல்யூஸில் சீக்கிரம் தூங்குறது இருக்கும். ஸோ அதனால அவங்க நைட் பார்ட்டிஸ்க்கு போகாமல் வீட்லேயே ஹாப்பியாக எர்லியாக தூங்குவாங்க. ஸோ இப்படி உங்கள் வேல்யூஸ் என்னன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். உங்கள் ஓவர் திங்கிங்க்கு அதை ரிலேட் பண்ணுங்கள். உங்கள் வேல்யூஸ்க்கு ப்ரியாரிட்டி கொடுங்க அண்ட் ஓவர் திங்கிங் தன்னால் போயிடும். ஹீலாபுரி என்ற ஒரு ஊரில் லக்ஷ்மி என்ற பொண்ணு இருந்தது. அந்த பொண்ணு பழைய விஷயங்களை அதிகமாக ஞாபகப்படுத்திக்கிட்டு ரிப்பீட்டாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கும். அப்போது அவங்க ஃபேமிலி மெம்பர் அங்கே கிட்ட இருக்கிற கோயிலில் இருக்கிற ஒரு சுவாமிஜியை பார்க்க சொன்னாங்க. அப்போ லக்ஷ்மி அந்த சுவாமிஜி கிட்ட போச்சு. அந்த சுவாமிஜி லக்ஷ்மி கதையெல்லாம் கேட்டு எழுந்து கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற அவருடைய வீட்டுக்கு போயிட்டாரு. லக்ஷ்மிக்கு புரியல. சில நேரத்துக்கு பிறகு சுவாமிஜி ஒரு கிளாஸ்ல தண்ணி எடுத்துக்கிட்டு வந்தாரு. லக்ஷ்மியை பிடிச்சிக்க சொன்னார். லக்ஷ்மி அந்த கிளாஸை பிடிச்சிக்கிச்சு. அப்போ சுவாமிஜி கேட்டாரு, இந்த கிளாஸ் தண்ணி வெயிட் எவ்வளோ இருக்குன்னு. ரொம்ப லைட்டாக தான் இருக்கு, அந்த அளவுக்கு வெயிட் இல்லைன்னு சொல்லுச்சு. சுவாமிஜி லக்ஷ்மியை அந்த கிளாஸை ஒரு ஒரு மணி நேரம் பிடிச்சிக்க முடியுமான்னு கேட்டார். அதுக்கு லக்ஷ்மி, இல்லை சுவாமி, அப்படி பிடிச்சிக்கிட்டா கை வலிக்கும்னு சொல்லுச்சு.
திரும்ப சுவாமிஜி ஒரு நாள் முழுக்க இந்த கிளாஸை அப்படியே பிடிச்சிக்கிட்டு இருக்க முடியுமான்னு கேட்டாரு. அதுக்கு அந்த பொண்ணு சொல்லுச்சு, இல்லை சுவாமிஜி, நான் கண்ணு சுற்றி விழுந்துடுவேன்னு. சுவாமிஜி கேட்டாரு, அப்படி அந்த கிளாஸ் தண்ணி பிடிச்சிக்க முடியலன்னா என்ன பண்ணுவேன்னு. அதுக்கு லக்ஷ்மி சொல்லுச்சு, அந்த கிளாஸை பக்கத்தில் வச்சுடுவேன்னு. உங்கள் பழைய தாட்ஸ் அண்ட் மெமரிஸ் கூட அவ்வளோதான். அதை பக்கத்தில் வச்சுட்டு முன்னுக்கு போய்கிட்டு இருக்கணும். அதை அப்படியே பிடிச்சிக்கிட்டு இருந்தால் வலி தாங்காமல் நம்மளை நம்ம காயப்படுத்திக்கிட்டு இருப்போம்னு சொன்னார். அப்போது லக்ஷ்மிக்கு தன்னுடைய தப்பு புரிஞ்சுது. நம்ம எல்லாருக்கும் ஏதோ ஒரு மறக்க முடியாத பிரச்சனை பாஸ்டில் ஒன்று இருக்கும். பழைய தாட்ஸ் அண்ட் திங்கிங்கோட அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்போம். நமக்கு தெரியும் அதை நம்ம எதுவும் பண்ண முடியாது அண்ட் மாற்ற முடியாதுன்னு. ஆனாலும் அதை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருப்போம். ஸோ எப்போனாலும் சரி, உங்களுக்கு பழைய தாட்ஸ் வந்துச்சுன்னா ப்ரெசண்ட்டோடைய பவரை ஞாபகம் வச்சுக்கோங்க. The power of now என்ற புக்கில் ஆத்தர் என்ன சொல்கிறாருன்னா, உங்களுக்குள்ள ஒரு வாட்சர் என்ற ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. எந்த பேருனாலும் நீங்கள் அவருக்கு வச்சுக்கலாம். ஆனால் இந்த புக்கில் வாட்சர்னு பேர் வச்சாங்க. உங்களுக்கு இந்த விதமான பழைய தாட்ஸ் ஞாபகம் வந்து வருத்தப்படும் போது நீங்கள் ஒரு வாட்டி யோசித்து ஒன் ஸ்டெப் பின்னாடி போயிட்டு அந்த வாட்சரை பழைய தாட்ஸ் பற்றி யோசிக்க சொல்லுங்கள். அந்த தாட்ஸ் எல்லாம் அந்த வாட்சரை அப்சர்வ் பண்ணுற விதமாக நீங்கள் இமேஜின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்ககிட்ட நீங்கள் கேட்டுக்கோங்க, இந்த தாட்ஸ்னால எனக்கு ஏதாச்சும் யூஸ் இருக்கா? யூஸ் இல்லைன்னு தோணுச்சுன்னா அந்த வாட்சருக்கு அந்த தாட்டை கிளியர் பண்ண சொல்லிட்டு நீங்கள் ப்ரெசென்ட்டில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இப்படி எந்த தாட் வந்தாலும் ப்ரெசென்ட்டோடைய பவர் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அந்த தாட்ஸ்லேருந்து வெளியே வந்து ப்ரெசென்ட்டில் நீங்கள் பண்ண வேண்டிய ஒர்க் மேலே நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுவீங்க. சென்னையில் ரோஹித்னு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு லைஃப்பில் ஏதோ இருக்குது, இந்த உலகம் ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கு, எனக்கு அது புரிய மாட்டேங்குதுன்னு அதிகமாக பேசிக்கிட்டு இருப்பார். ஒரு வாட்டி சென்னை பக்கத்தில் இருக்கிற ஒரு ஆசிரமத்துக்கு போனார். பல கேள்விகளை கேட்கணும்னு மெயின் குரு கிட்ட போனார். அந்த குரு கிட்ட போயிட்டு பேசுறதுக்குள்ள வெளியே பிளேட் ஃபுல்லாக சக்கரை பொங்கல் புளி சாதம் வச்சாங்க. சாப்பிட்டியான்னு அந்த குரு கேட்டார். அதுக்கு ரோஹித் சாப்பிட்டேன்னு சொன்னார். ஸோ பிளேட்டை க்ளீன் பண்ண மறக்காதுன்னு சொல்லி அந்த குரு எழுந்திரிச்சு போயிட்டார். ரோஹித்க்கு எதுவும் புரியல. ஆனால் அந்த பிளேட் கழுவி அங்கே வச்ச பிறகுதான் அவருக்கு வாழ்க்கையோட அர்த்தம் புரிஞ்சுது. லைஃப்ல ஏதோ இருக்கு, எல்லாத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு, அதுக்கு பரமார்த்தம் என்னன்னு தெரிஞ்சுக்க பல பேர் ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் நிஜத்துக்கு நீங்கள் அவ்வளோ யோசிக்காம சாப்பிட்ட பிறகு பிளேட் கழுவி வச்ச மாதிரி நீ நெக்ஸ்ட் என்ன பண்ணமோ அதை பண்ணிக்கிட்டு முன்னுக்கு போகிறது தான் லைஃபோட மீனிங். எவ்ரி டைம் லைஃப்பில் பிளானிங் பண்ணுறது, ஸ்ட்ராட்டஜிஸ் போடுறது மட்டும் கிடையாது. சில முறை லைஃப் சிம்பிள் விஷயங்கள் மேலே கூட டிபெண்ட் ஆகிருக்கும். எப்போ நம்ம இப்படி இல்லாமல் லைஃப்னா அது ஏதோ ஒரு கடல், அது பிரம்மாண்டம்னு யோசிச்சுட்டு இருப்போமோ, சின்ன சின்ன சந்தோஷங்களை நம்ம மிஸ் பண்ணிடுவோம். எல்லாத்துக்குள்ள ஏதோ ஒரு அர்த்தம் இருக்குன்னு ஓவராக யோசிக்கிறத விட்டுட்டு நம்மளோட வேலை என்ன, நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னு யோசிச்சுக்கிட்டு முன்னுக்கு போனால் நமக்கு எந்த ஒரு தடைகள் இருக்காது. ஸோ இது ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு வீடியோ. உங்களுக்கு நல்லா பிடிச்ச கதை எதுன்னு கீழே கமெண்ட்ஸில் என்னோட ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் our videos. Jai Hind.